அந்த பெண்ணும் கூனனும். ஒவ்வொரு காலையிலும் ஒரு ஏழை இந்திய பெண் இரண்டு சப்பாத்திகள் செய்வாள். ஒன்று தன் குடும்பத்திற்காகவும் மற்றொன்று வழியில் செல்லும் ஒருவருக்காகவும். இரண்டாவதாகச் செய்த சப்பாத்தியை தேவைப்படுபவர் யாராவது எடுத்துச் செல்லட்டும் என்ற எண்ணத்தில் தன் ஜன்னல் விளிம்பில் வைப்பாள். தன் மகன் ஒரு சிறந்த வாழ்க்கையை தேடிச் சென்றிருந்ததால் அவன் பத்திரமாக திரும்ப வேண்டும் என்று அவள் தினமும் கடவுளை வேண்டினாள். பல மாதங்களாக அவனிடமிருந்து எந்த செய்தியும் இல்லை. அவன் திரும்பி வர வேண்டும் என்று அவள் ஏங்கிக் கொண்டிருந்தாள். நாட்கள் செல்ல செல்ல ஒரு கூனர் தினமும் வந்து அந்த இரண்டாவது சப்பாத்தியை எடுத்துச் செல்வதை அந்த பெண் கவனித்தாள். ஆனால் நன்றி சொல்வதற்கு பதிலாக அவர் முணுமுணுப்பார். உன் தீமை உன்னுடனே இருக்கட்டும், உன் நன்மை உன்னிடம் திரும்பி வரட்டும். இந்த வார்த்தைகள் தினமும் மீண்டும் மீண்டும் கேட்க அந்த பெண் ஏமாற்றத்துடனும் தன் செயல் அங்கீகரிக்கப்படவில்லை என்ற உணர்வுடனும் இருந்தாள். ஏன் இவர் நன்றி சொல்வதற்கு பதிலாக இந்த விசித்திரமான வார்த்தைகளை மட்டும் முணுமுணுக்கிறார் என்று அவள் யோசித்தாள். இந்த கூணனை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். அடுத்த நாள் தன் கோபத்தில் அந்த பெண் இரண்டாவது சப்பாத்தியில் விஷம் கலக்க முடிவு செய்தாள். ஆனால் அதை ஜன்னல் விளிம்பில் வைக்க இருந்தபோது அவள் கைகள் சந்தேகத்தால் நடுங்கின. நான் என்ன செய்யப் போகிறேன் என்று அவள் நினைத்தாள். அவள் அந்த சப்பாத்தியை நெருப்பில் தூக்கி எறிந்துவிட்டு வேறொரு சப்பாத்தியை செய்து வழக்கம் போல் ஜன்னல் விளிம்பில் வைத்தாள். கூனர் வந்தார், சப்பாத்தியை எடுத்துக்கொண்டார். வழக்கம் போல் உன் தீமை உன்னுடனே இருக்கட்டும், உன் நன்மை உன்னிடம் திரும்பி வரட்டும் என்று முணுமுணுத்துவிட்டு அந்த பெண்ணின் உள் போராட்டத்தை பற்றி எதுவும் அறியாமல் தன் வழியே சென்றார். அன்றைய மாலை கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்தபோது அங்கே பசியுடன் பலவீனமாக அழுக்காக காட்சியளித்த தன் மகன் வாசலில் நிற்பதைக் கண்டாள். அம்மா, நான் இங்கே வந்ததே ஒரு அற்புதம் என்று அவன் வியப்புடன் கூறினான். நான் வீட்டிற்கு மிக அருகில் இருந்தேன். ஆனால் பசியால் மயங்கிவிட்டேன். ஒரே ஒரு சப்பாத்தியை கொடுத்த ஒரு வயதான கூனர் இல்லை என்றால் நான் இறந்திருப்பேன். அதுவே அவருக்கு அந்த நாளுக்கான ஒரே உணவு என்றும், ஆனால் எனக்கு அதை மிகவும் தேவை என்று நினைத்து அதை எனக்கு கொடுத்ததாகவும் அவர் சொன்னார். இதை கேட்டபோது அந்த பெண்ணின் முகம் வெளிரியது. ஆதரவுக்காக அவள் கதவில் சாய்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. கூனருக்கு கொடுக்க நினைத்த விஷம் கலந்த சப்பாத்தி அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அதை அவள் நெருப்பில் எரியாமல் இருந்திருந்தால் இன்று தன் சொந்த மகனே இறந்திருக்க முடியும். அப்போதுதான் கூனரின் வார்த்தைகளின் அர்த்தத்தை அவள் புரிந்து கொண்டாள். உன் தீமை உன்னுடனே இருக்கட்டும், உன் நன்மை உன்னிடம் திரும்பி வரட்டும். நீதி. இந்த கதை நாம் செய்யும் நல்ல செயல்கள் கவனிக்கப்படாமல் அல்லது பாராட்டப்படாமல் இருக்கும்போது கூட நன்மையின் முக்கியத்துவத்தை நமக்கு கற்பிக்கிறது. நல்ல செயல்கள் நாம் எதிர்பார்க்காத வழிகளில் சில நேரங்களில் நம்மிடம் திரும்பி வரும். உங்கள் செயல்கள் இரக்கத்தையும் நன்மையையும் பிரதிபலிக்கட்டும், ஏனென்றால் அவை இறுதியாக மகிழ்ச்சிக்கும் மீட்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.